أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு காத்தமில் அன்பியாஇ வல் முர்சலீன். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹின் நல்லடியார்களே, மரணத்துக்கு பின் என்கின்ற தலைப்பினூடாக தொடராக பல செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் நமக்கு நிறைய துன்பங்கள் ஏற்படுகிற போது அதற்காக நாம் சகித்து கொண்டால், பொறுத்து கொண்டால் இறைவன் அதற்கு மகத்தான கூலி வழங்குவதாக சொல்கிறான் என்கிற செய்தியை நாம் பார்த்தோம். அடுத்ததாக இறந்தவர்களுக்காக மற்றவர்கள் செய் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப சொல்லியிருக்கிறோம், என்ன செய்யக்கூடாது? ஒப்பாரி வைக்கக்கூடாது. நபிகள் ஸல்லல்லாஹு ஒப்பாரி வைப்பதை தடுத்திருக்கிறார்கள். அதே போல கன்னத்துல அரைஞ்சிக்கிறது, ஒரு கடுமையான வேதனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, அடிச்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு சட்டையெல்லாம் கிழிச்சுக்கிட்டு அப்படிலாம் நடக்கிற மனிதர்களை பார்க்கிறோம். அப்படி நீங்க செய்யக்கூடாது அப்படிங்கிறத நபிகள் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அடுத்ததா என்னன்னா, மூடத்தனமான வார்த்தைகள், அல்லாஹ் புரிந்து கொள்ளாத மூடத்தனமான வார்த்தைகளை சொல்லக்கூடாது அப்படிங்கிறத நபிகள் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அவர்கள் சாத் பின் உபாதா ரலியல்லாஹு அவர்களுடைய மரணத்தை மரண வேதனையில் இருக்கும்போது போறாங்க. அப்ப போறப்ப நபிகள் ஸல்லல்லாஹு அழுகுறாங்க, நபி தோழர்களும் அழுகுறாங்க. அப்ப நபிகள் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஆஹ் கண்கள் அழுவதை அழுவதனால் அல்லாஹ் தண்டிக்க மாட்டான், கண்கள் அழுவதால் அல்லாஹ் தண்டிக்க மாட்டான், உள்ளங்கள் வேதனைப்படுவதால் அல்லாஹ் தண்டிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நபி நாசா சொல்றாங்க. இந்த நாவை பிடித்து காட்டி சொல்றாங்க, நாவை பிடித்து காட்டி நபி தோழர் சொல்றாங்க, இதனால் தண்டிக்கப்படுவீர்கள் என நபிகள் நாசலாசம் சொல்றாங்க. நம்ம வாயில ஏதாவது தவறான வார்த்தைகள் சொல்லிட்டா கண்கள் இயல்பாக ஒரு வே வேதனை, ஒரு ஒருத்தரை இறந்துட்டோம்னு சொன்னா அழுகதான் செய்யும், எல்லாத்துக்கும் அழுக வரதான் செய்யும். அப்ப அழுகுறதுனால அதனால் குற்றம் இல்லை, க கவலைப்படுறதுனால குற்றம் இல்லை. ஆனால் வாயால நாவால நீங்கள் ஏதாவது வார்த்தைகளை அல்லாஹ் புரிந்து கொள்ளாத வார்த்தைகளை நீங்க சொல்லிட்டீங்கன்னு சொன்னா அதுக்காக அல்லாஹ் தண்டிப்பான் அப்படிங்கிற செய்தியை நபிகள் ஸல்லல்லாஹு சொன்னதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அடுத்ததாக இப்ப இறந்தவர்களுக்காக இன்னைக்கு சமுதாயத்துல பல விதத்துகளை பல சடங்கு சம்பிரதாயங்களை செய்யறத பார்க்கிறோம். மூணாம் பாத்தியா, ஏழாம் பாத்தியா, கத்தம் அப்படின்னு சொல்லி குரான் ஓதுறது, இப்படி நிறைய சடங்கு சம்பிரதாயங்களை செய்யறத பார்க்கிறோம். அப்படி எதுவுமே நம்ம இஸ்லாத்துல நபிகள் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லிக் கொடுக்கவில்லை. என்ன இறந்தவர்களுக்காக என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, அவர்களுக்கு கடமையான ஏதாவது நோன்பு இருந்தா, இப்ப கடமையான நோன்புன்னு சொன்னா இப்ப ரமலான் மாதம் இருக்குது. ரமலான் மாதத்துல சிலருக்கு நோன்பு தவறி இருக்கும், ஏதோ பயணத்திலேயோ அல்லது நோயாலேயோ அல்லது மாதாவிடாய் காரணமாகவோ நோன்பு தவறிடுச்சுன்னு வச்சுங்க. அப்ப அடுத்த வருடம் அடுத்த வருடம் வருது, அடுத்த வருடத்துக்குள்ளார அவர்கள் அந்த நோன்பை வச்சுட்டா பிரச்சனை இல்லை. அல்ல அடுத்த வாரம் வர்றதுக்குள்ளாக அவங்க மூத்தாயிட்டாங்கன்னு சொன்னா அப்ப அவங்க மீது அது கடமை. இப்ப நம்ம எப்படி கடமை ஆகுறது? இப்ப இந்த மாசத்திலேயே ஒருத்தர் இறந்துட்டாரு, இப்ப பத்து இப்ப நீங்க மூணு நோன்பு ஆயிடுச்சா, மூணு நோன்பு வச்சுட்டு நாலாவது நோன்பு இறந்துட்டாருன்னு வச்சுங்க. இப்ப அந்த இருபத்தி ஏழு நோன்பு அவர் மீது கடமை இல்லை. இறந்து போயிட்டாலும் இந்த இருபத்தி ஏழு நோன்பும் அவர் மீது கடமை இல்லை. இந்த ஒரு மாசம் அவர் வாழ்ந்த காலத்துல ஒரு நோயாலேயோ அல்லது பயணத்திலேயோ அல்லது மாதாவிடாய் காரணமோ ஒரு அஞ்சு நோன்பு பத்து நோன்பு விட்டுருக்காரு. இது அடுத்த வருஷம் வரல அவர் வைக்கல, இந்த அவர் இறந்து போற அடுத்த ரமலான் வரத்துக்குள்ளார அவர் வைக்கல, இந்த இடைப்பட்ட காலத்துல வைக்காம அவர் இறந்துட்டாருன்னு சொன்னா அதுதான் அவர் மேல் கடமை. புரியுதா இல்லையா நான் சொல்றது? இந்த ரமலான் மாதத்துல முப்பது நாள்ல ஒரு பத்து நோன்பை விட்டுருக்காருன்னு வச்சுங்க, இந்த நோன்பை விட்ட நோன்பை வைக்காம அவர் இறந்து போயிடுறாரு. அப்படி இறந்துட்டாதான் அவர் மீது கடமை. இந்த மூணு மா இந்த ரமலான் மாதத்திலே அவர் இறந்துட்டாரு சொன்னா அவர் மீது கடமை இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த இப்ப இந்த மூணா நாலு நோம்புல இறந்து போயிட்டாரு, மீதி இருபத்தி ஏழு நோன்பு இருபத்தி ஆறு நோன்பு அவருக்கு கடமை ஆகி போச்சு வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை. அவரு வாழ்ற காலத்துல எது விட்டு விட்டு போச்சோ அதுதான் அவருக்கு கடமைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த அது கடமையா இருக்கிறதுனால அதை குடும்பத்தார்கள் வாரிசுகள் அதை வைக்கணும். அதே போல கடன், அவருக்கு கடன் ஏதேனும் இருந்துன்னு சொன்னா அதை வாரிசுகள் அடைக்கணும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் சொல்றாங்க. அதே போல நேர்ச்சை ஏதாவது அவர் செஞ்சிருந்தார் சொன்னா, இதை செஞ்சு முடிஞ்சிச்சுன்னு சொன்னா, இந்த காரியம் முடிஞ்சு சொன்னா நான் உனக்கு அதை செய்யறேன் இதை செய்யறேன் அப்படின்னு ஏதாவது நம்ம அல்லாவுக்காக நம்ம ஏதாவது நேர்ச்சை செஞ்சிருந்தோம்னு சொன்னா அந்த நேர்ச்சையை நிறைவேற்றாமல் அவர் இறந்து போயிருந்தான்னு சொன்னா அந்த நேர்ச்சையை வாரிசுகள் குடும்பத்தார்கள் நிறைவேற்றணும். அவருக்காக தர்மம் செய்தா அது அல்லாவால் அங்கீகரிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும். அதை தாண்டி வேற எதுவும் அவருக்காக ஏற்றுக்கொள்ள, குரான் ஓதி நான் கத்தம் முடிக்கிறேன், நான் ரெண்டு குரான் ஓதுறேன் மூணு குரான் ஓதுறேன் அப்படின்னு சொல்லி ஓதுனா அது குரான் ஓதிலாம் அவருக்கு இறந்து போனவருக்கு சேர்த்து வைக்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆனா நபி அல்லா ஸல்லல்லாஹு அவர்கள் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா நிறைய சமுதாயத்துல என்ன நடக்குது, அவர் இறந்து போயிட்டாருன்னா அவருக்கு ரெண்டு குரான் ஓதுறேன் மூணு குரான் ஓதுறேன் இறந்து போனவருக்காக நன்மை சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை சேர்த்து வைக்கிறாங்க. அவரை விட்டு போன கடனை அடைப்பதற்கு எதுவும் முயற்சி செய்வதில்லை, அவருக்காக தர்மம் செய்வதற்காக முயற்சி செய்வதில்லை, அவருக்கு பாவ மன்னிப்பு தேடுவதற்காக முயற்சி செய்வதில்லை. வெறுமனே குரானை ஓதி ஏழாம் பாத்தியம் கத்தம் நாற்பதாம் பாத்தியம் கத்தம் ஓதி சோறு போடுறங்கிறதுக்காக இப்படி எல்லாம் செய்வது இன்னமும் நடந்து கொண்டுதான் இருக்கு. இதனால் எந்த ஒரு பயனும் இல்லை என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக இப்ப ஒரு உயிர் போயிடுச்சு, உயிர் போற இடத்துல போன இடத்த நம்ம போய் பார்க்க போறோம், மையத்தை பார்க்க போறோம். அப்படிங்கிற போது அங்க என்ன செய்யணும் அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க.
இதா ஹலரத்தமும் மரல அவ மையத்தை, ஒரு மையத்தை சந்திக்க போறீங்க அல்லது ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கிறோம் நீங்க சந்திக்க போறீங்க, அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா வகூலு ஹைரன், நல்ல வார்த்தையை சொல்லுங்க. அந்த இடத்துல நல்ல வார்த்தையை பேசுங்க. இப்ப நம்ம நோயாளியை சந்திக்க போறோம். நிறைய நம்ம இடத்துல இருக்க குறை என்னன்னு சொன்னா, ஒரு நோயாளியை நம்ம சந்திக்க போனோம்னு சொன்னா அந்த நோயாளியை பயமுறுத்திட்டு வந்துடுறது. உங்களுக்கு மாதிரிதான் ஒரு வலி வந்துச்சு, அதான் அந்த ரெண்டாவது வீட்டுக்காரு வலி வந்துச்சு, நாலு நாள் தான் இருந்தாரு, ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனாங்க, போயிட்டாரு, ஆஹ் இப்படிதான் அங்க உளுந்தாரு, காலு போச்சு, கை போச்சு, இப்படி ஏதாவது ஒரு மைனஸாவே பேசுறது. நம்ம ஒரு விரும்பத்தகாத வார்த்தைகளாவே ஒரு நோயாளியை நம்ம சந்திக்க போனோம்னு சொன்னா நல்ல வார்த்தைகளா அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்குவான், இது உங்களுக்கு சிரமத்தை கொடுத்துருக்கான், இந்த சிரமத்துக்காக அல்லாஹ் உங்களுக்கு கூலி தருவான், இது நன்மையாக அல்லாஹ் மாத்துவான் அப்படின்னு நல்ல வார்த்தைகளா பேசுறதை விட்டுட்டு பெரும்பாலான மக்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அது ஒரு அவரை பயமுறுத்துற மாதிரியே தான் நிறைய செய்திகள் நம்ம பேசுறோம். அது இன்னும் மரண செய்தின்னா நிறைய அங்க போனது அப்படி ஆயிடுச்சு, இங்க போனது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய செய்திகளை நம்ம அப்படியே நெகட்டிவான மைனஸான செய்திகளாக தான் நம்ம பெரும்பாலான மக்கள் பேசணும். அப்படி பேசக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வழிகாட்டுதலாக சொல்றாங்க, நல்லதை பேசுங்க. ஒரு நோயாளியை சந்திக்க போனாலும் சரி, ஒரு மரண வீட்டுக்கு போனாலும் சரி, மையத்து வீட்டுக்கு போனாலும் சரி, நீங்கள் நல்லதை பேசுங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டுறாங்க. அந்த அடிப்படையில் நம்ம நடந்து கொள்ளணும். அடுத்ததாக ஒரு கணவனை இழந்துட்டாங்க. கணவனை இழந்த மனைவிக்கான கடமை என்ன அப்படின்னு சொன்னா அவங்க இதா இருக்கணும். இதாங்கிறது எப்படி? நாற்பது நாள், நாற்பது நாலு மாசம் பத்து நாள் அவங்க இதா இருக்கணும் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்த்தோம். அப்படி நாலு மாசம் பத்து நாள் இதா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமாக இல்லை. அத அந்த இதா அப்படின்னா என்ன? நாட்களை கணக்கிடுதல். அதாவது அவங்க அடுத்த திருமணம் செய்வதற்காக நாட்களை கணக்கிடுதல் அப்படிங்கிறதா சொல்றாங்க. இன்னைக்கு சமுதாயத்துல எப்படிலாம் இதா இருக்குது அப்படின்னு சொன்னா, அவ கணவன் இறந்துட்டான்னா அன்னைக்கே கொண்டு போய் மையத்தை அடக்கம் பண்ணிட்டு வந்த அடுத்த நிமிடமே என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு ரூம்ல போட்டு அடைச்சி வச்சிருது. அது ஆண்கள் யாருமே ஆண்கள் பார்க்க கூடாது. அதே போல கர்ப்பம் சில பகுதியெல்லாம் கர்ப்பமானவங்க மாசமா இருக்கவங்க கூட போய் அவங்கள இதா இருக்கவங்கள பார்க்க கூடாது. ஏன்னா வயிற்றுல ஆண் குழந்தை இருக்கும், ஆண் குழந்தை இருந்தா என்ன பண்றது அப்படிங்கிற பகுதியெல்லாம் அவ்வளவு கடுமையாக வைத்திருக்கிற பகுதியெல்லாம் இருக்கு. அப்படி இதாங்கிறது வந்து அப்படியான கட்டுப்பாடோட எல்லாம் கிடையாது. அவங்க நம்ம ஏற்கனவே நான் அந்த போன வருஷம் பார்க்கும்போதெல்லாம் நிறைய செய்திகள் சொல்லியிருக்கோம். இதா இருக்கிற கணவனை இழந்தவங்க வேலைக்கெல்லாம் போயிருக்கிறாங்க, வெளி தெருவுக்கு போயிருக்காங்க, அவங்க தேவையில்லை எப்பயும் போல வழக்கமாக அவங்க கணவனை இழந்த அந்த சோகம் இருக்கலாம். நாற்பது நாள் நாலு மாசம் பத்து நாள் அவங்க எந்த அலங்காரமும் செய்யாம இருக்கணும், அடுத்த திருமண பேச்சு பேசாம இருக்கணும், அடுத்த திருமணம் அதுக்குள்ளா செய்யாம இருக்கணும். அவ்வளவுதான் கண்டிஷனுடைய, வேற எந்த கட்டுப்பாடும் கண்டிஷனும் கிடையாது. வழக்கமாக அவங்க கணவன் இருப்பது போல எப்படி நடந்து கொண்டார்களோ அது போல் நடந்து கொள்ளலாம். இப்ப கல்யாணம் திருமணம் செய்ய செய்யக்கூடாது, அலங்காரம் செய்து கொள்ளக்கூடாது, அடுத்த திருமணம் பற்றி பேச்சு பேசக்கூடாது, அவ்வளவுதான். அல்லாஹ் திருமணம் என்ன குர்ஆன்ல சொல்லும் போது என்ன சொல்றான், நீங்க அவர்களுக்கு திருமணம் ஜாடமாடையாக திருமணம் கூட பேசுவீங்க, ஜாடமாடையாக திருமண விஷயம் கூட பேசலாம், ஆனால் நீங்கள் அது வாக்குறுதி கொடுத்து விடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்றான். இவங்க என்ன செய்யறாங்க, இன்னைக்கு இதான்னு சொன்னா ஒரு இருட்டறையில போட்டு ஒரு ரூமுக்குள்ள போட்டு மூடி வச்சிருது, உள்ள ஆம்பளைங்க யாரும் போய் பார்க்க கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் செஞ்சிடறாங்க. அப்படியான எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இத்தாங்கிறது அடுத்த திருமணம் செய்யாமல் நாலு மாதம் பத்து நாள் காத்திருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தாங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்ததா இறந்த ஒரு உடலுக்கு நம்ம ஒரு மையத்தை சந்திக்க போறோம். ஒரு உடல் உடல் அங்க உயிர் பெயர பிரிகிற ஒரு தருணத்துல இருக்கக்கூடிய ஒருத்தவங்களை அந்த அருகாமையில் இருக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, உயிர் பிரிஞ்சிருச்சு. உயிர் பிரிந்த உடனே என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, மலக்குமார்கள் அந்த உயிரை கைப்பற்றி எடுத்துக்கிட்டு போகும்போது அந்த உயிரை அந்த அந்த மனிதன் அந்த உயிரை பார்ப்பார். அப்படி மேல எடுத்துட்டு போறப்ப அந்த உயிரை பின்தொடர்ந்து அந்த பார்வை போகும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பார்வை போகும். அதனால அப்படியே விழித்தவர்களாக இறந்து போன பார்த்தோம்னா கண் அப்படியே திறந்துட்டு முழிச்சு பா அப்படியே பார்த்துட்டு தான் இருக்கும். அப்ப அந்த அருகாமையில் இருக்கும் என்ன பண்ணு சொன்னா, அந்த உடல் உடல் சூடு ஆறுறதுக்குள்ளார அந்த கண்ணை மூடிடணும். ஆனா உடல் சூடு ஆறி போச்சுன்னா அந்த கண்ணை மூட முடியாது. அதனால அந்த அருகாமையில் இருக்கவங்க அதை மூடிடணும் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அடுத்ததா ஒரு துவா துவா செய்யணும். அருகாமையில் இருக்கிறவங்க அல்ல பார்க்க போறவங்க ஒரு துவா செய்யணும் அப்படின்னு சொல்லி நபி நாசரம் ஒரு துவா கற்றுத்தராங்க. ஆஹ் நபி நாசரம் அபு சலமா அவர்கள் அவர்கள் இறந்தப்ப அங்க போறாங்க. அப்ப அங்க ஒரு துவாவா சொல்றாங்க. என்ன துவா சொல்றாங்கன்னு சொன்னா, அல்லாஹும்ம மஃபிர்லி, இறைவா இவரை மன்னிப்பாயாக. நம்ம யாரை சந்திக்க போறோமோ அவர் அல்லாஹும்ம மஃபிர்லி, இறைவா இவரை மன்னிப்பாயாக. வா யஃபிர் வா யர்ஃபஉ தரஜத்தன் வல் மஅதியன், இவருடைய இவர் நேர்வழி காட்டிய மக்களோடு இவரின் தகுதியை உயர்த்துவாயாக. அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, வ அலிஃபு ஃபீ ஹுஹி ஃபீ ஹாயிஃபன், எஞ்சி இருக்கின்ற மக்களுக்கு அவர் சார்பாக பிரதிநிதியை ஏற்படுத்துவாயாக. வாஃபிர் லனா வலஹு யா ரப்பில் ஆலமீன், இறைவா எங்களையும் அவரையும் மன்னிப்பாயாக. வா வ ஃபஸ்ஸஹு லஹு ஃபீ ஹஃப்ர் கப்ரிஹி, அவருடைய கபரை விசாலமாக்கி வைப்பாயாக. வ நஃபிர் நஃபிர் லஹு பிஹி, அவர் அதிலே ஒளியை ஒளியையும் பிரகாசத்தையும் ஏற்படுத்துவாயாக அப்படிங்கிற துவாவை நபிகள் நாயகம் சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து முஸ்லீம்ல ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நினைவூட்டலுக்காக நான் மறுபடியும் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். அதை அந்த ஒரு மையத்தை சந்திக்க போனோம்னு சொன்னா அவருக்கான வந்து அரபி வார்த்தை நமக்கு நினைவு வரலன்னு சொன்னா நம்ம தமிழ்லேயே கூட இல்ல இவரை மன்னிப்பாயாக, இவருடைய அந்தஸ்தை உயர்த்துவாயாக, இவருடைய கபூரை விசாலமாக்கி வைப்பாயாக, இவர் கபருக்கு ஒளியை ஏற்படுத்துவாயாக அப்படின்னு நம்ம எந்த ஒரு மையத்தை நம்ம சந்திக்க போனாலும் அங்கிருந்து இந்த துவாவை செய்யணுங்கிறத நம்ம கடமையா வச்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதை நபிகள் நாயகம் அவர்கள் வழிகாட்டுறாங்க. அடுத்ததா என்ன என்னன்னா, அடுத்தது இப்ப மூத்தாயிட்டாங்க, அந்த உடலை எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதுல ஏகப்பட்ட பஞ்சாயத்து, நிறைய செய்திகளை நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. இப்படி வைக்கணும், அப்படி வைக்கணும், குபுலா நோக்கி வைக்கணும் அப்படிங்கெல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. அப்படியெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த செய்தியும் சொல்லல. நம்ம வீடு வசதி எப்படி இருக்குதோ, எப்படி வச்சா மக்கள் வந்து பார்த்துட்டு போறதுக்கு சௌரியமா இருக்குமோ அது மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இது மேற்கதான் இருக்கணும், கிழக்கதான் இருக்கணும், வடக்க இருக்கணும், தெற்க இருக்கணும்னு எந்த கண்டிஷனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை. நம்ம வீடு எப்படி வசதி இருக்குதோ, வருகிற மக்கள் எப்படி பார்த்துட்டு போறதுக்கு சௌரியமா இருக்குமோ அது போல எப்படி வேணாலும் வீட்டுல நம்ம மையத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக உடலை நம்ம மூடி வைக்கிறோம். பெரும்பாலும் நம்ம அதெல்லாம் செஞ்சிடறோம். உடலை ஒரு ஏதாவது துணி போட்டு மூடி வச்சிருக்கோம், வரவங்க பார்க்கறதுக்காக முகத்தை திறந்து வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அது நம்மளாம் வழக்கமா எல்லா பகுதியிலும் அதை செஞ்சிடறாங்க. ஆனா அதுல என்னன்னு சொன்னா, ஹஜ்ஜிக்கு போனவங்க ஹஜ்ஜில ஹஜ்ஜில போய் மூத்தாறாங்கல்ல, அவங்கள வந்து தலையை மூடாம வைங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஏன்னு சொன்னா அவங்க நாளை மறுமையில் தல்பியா சொன்னவங்களா, ஹஜ்ஜிக்கு போற தலையை மூடக்கூடாதுல்ல. ஆனா அதே போல அவங்க ஹஜ்ஜிக்கு போனவங்க இறந்துட்டாங்கன்னு சொன்னா, மைத்தா மூத்தாயிட்டாங்கன்னு சொன்னா அவங்க தல்பியா சொன்னவர்களாக வருவாங்க. அதனால அவங்க தலையை மூடாதீங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்க செய்தியை நம்ம பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த செய்தியை நம்ம இன்னும் ஒரு ஒரு நாள் நாளைக்கு முடிச்சலாம் நினைக்கிறேன். நாளைக்கு கூட முடியுமான்னு தெரியல. இன்ஷா அல்லாஹ் அந்த பழைய செய்தி தான், அதை நேற்று கொஞ்சம் கூடுதலாக போயிட்டதுனால இன்னும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் இன்ஷா அல்லாஹ் பழைய செய்தி முடிச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் புதிய செய்திக்கு அஸ்ஸலாமு அலைக்கும்.